சாப்பிடுவது எவ்வளோ சுகமான அனுபவமோ அது மாதிரி மலம் கழிப்பதும் சுகமான அனுபவம். உணவு உண்பது எவ்வளோ சந்தோஷமான விஷயமோ அது மாதிரி மலம் கழிப்பது இருக்குல்ல, அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதனால் வந்து அதை நம்ம சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், தொழில் பண்ணுறோம், பணம் சம்பாதிக்கிறோம், உணவை வாங்குகிறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம். சாப்பிட்றதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் வந்து டெய்லி ஆகி போச்சா அதை பற்றி நமக்கு ஏன் கவலைப்பட மாட்டேன்றோம்? அப்போது ஆகி போக மாட்டேங்குது, அது போதா இல்லையா, முழுமையாக வெளியே போதா இல்லையா, ஏன் தொப்பையாயிட்டு இருக்குது, அதுக்கு என்ன காரணம், அந்த கழிவுகள் உள்ளே தேங்குது, அதனால தான் வயிறுலாம் தொப்பையாகுது, இதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் சாப்பிட்றதுல மட்டும்தான் கவனம் இருந்தது. ஏதோ சாப்பிட்றது மட்டும்தான் இன்பம்னு நினச்சிக்கிறாங்க, சாப்பிட்றது மட்டும்தான் இன்பம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. தண்ணீர் குடிக்கிறது மட்டும்தான் இன்பம் கிடையாது, சிறுநீர் கழிப்பதும் இன்பம்தான். அப்போ எல்லாத்துலேயுமே இன்பத்தை தேட கற்றுக்கணும். இதுதான் இன்பம். அந்த அளவுக்கு இன்பம்னா என்னன்னு தெரியாமல் சாப்பிட்றது தான் இன்பம், தூங்குறது தான் இன்பம், உழைக்கிறதும் இன்பம்தான், தூங்குறதும் இன்பம், உழைக்கிறது தான் இன்பம், அல்லது உழைக்கிறது தான் நமக்கு புகழை தரும், உழைக்கிறது தான் நமக்கு வந்து நல்ல, தூங்குறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதனால் எல்லா ஒரு மலம் கழிப்பதற்குள்ள இயற்கையாகவே மலச்சிக்கல் எதுவும் இல்லாமல், தங்கு தடை எதுவும் இல்லாமல் உடலில் உள்ள கழிவுகள் அத்தனையும் வெளியேறுது பாருங்கள். காலையிலையும் சாயந்தரமும் அந்த சுகம் இருக்குல்ல, அது எவ்வளோ பெரிய சுகம் அது. அது உணவு உண்பது எந்த அளவுக்கு சுகமோ அதை விட மேலான சுகம் எது தெரியுமா? மலம் வந்து கழிவது தான். காலையிலையும் சரி மாலையிலையும் சரி அந்த மலம் வந்து தங்கு தடை இல்லாமல் அது பற்றி அதை தாராளமாக கழிவது தான், முழுமையாக கழிவது. அது வந்து மிகப்பெரிய பேரானந்தத்தை, மிகப்பெரிய இன்பம். சாப்பிட்றது தான் இன்பம்னு நினச்சிக்கிட்டு சாப்பாட்டில் மட்டுமே மனுஷன் கவனம் செலுத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா மலம் கழிப்பது துன்பமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். சாப்பிட்றது அவங்களுக்கு சாப்பிட்றது தான் இன்பம்னு ஏன் நினைக்கிறாங்க? மலம் கழிப்பது அவங்களுக்கு ஒரு துன்பமாக ஏன் மாறுகிறது? அதில் சிக்கல் இருக்குன்னு அர்த்தம். அது சிக்கலாக மாறும்போது அது துன்பமாக மாறிவிடும். முக்குவாங்க, வரலன்னா முக்குவாங்க, சரியாக வராது, அது இப்போ வருமோ அப்போ வருமோ சொல்ல முடியாது, இப்போ வரல இனிமேல் எப்போ வரும்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஒரு உறுதியான ஒரு இதுவே இல்லாத அளவுக்கு அது எப்போ வரும்னு சொல்ல முடியாது, வந்தாலும் வரலாம், ஒரு வேளை நாளைக்கு வரலாம். இப்படியெல்லாம் பண்ணும்போது தான் மலச்சிக்கல், இதுதான் மலச்சிக்கல். அப்போ அது துன்பமாக மாறிவிடுகிறது. மலம் வெளியேறுவது துன்பமான ஒரு செயலாக மாறிவிடுகிறது. அதுவே அதை பற்றி உங்களுக்கு தடையே இல்லைப்பா, காலையில் ஆனால் எனக்கு வந்துடும், சாயந்தரமும் வந்துடும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அது இன்பம். அவர்களுக்குத்தான் அது இன்பம்.
அதை சொல்ல முடியாது. வந்தாலும் வரும், வராதுன்னு வரும், கொஞ்சமாக வரும், நிறையா வரும், அல்லது நிறையா வரும்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சமாக வரும், வந்தால் தான் உண்டு, வரலனா ரொம்ப முக்கணும், முக்கி முக்குனா தான் அது வரும் அப்படின்லாம் சொல்கிறவங்களுக்கு மலம் வெளியேறுவது வந்து ஒரு துன்பமான ஒரு செயலாக மாறிவிடுகிறது. மலம் வெளியேறுவது இன்பமான செயல். மலச்சிக்கலே இருக்கக்கூடாது. மலம் வெளியேறுவதிலே எந்த சிக்கலும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அப்படி வரும்போது தான் அது மலம் வெளியேறுவது வந்து ஒரு மிகப்பெரிய இன்பம் நிறைந்த ஒரு செயல் அப்படிங்கிறத உணரணும். நாம் மலச்சிக்கல் இருக்கக்கூடாதுன்னு மட்டும் நினைக்கக்கூடாது. மலம் ஒழுங்காக கழியிறது வந்து ரெண்டு வேளை கழியிறது வந்து ரொம்ப இன்பம் நிறைந்த ஒரு செயல் அப்படின்னு உணரணும். அது மிகப்பெரிய பேரானந்தத்தை தருகிற ஒரு செயல் அப்படின்னு நினச்சி அதுக்காக தான் நீங்கள் போராடணும். எதுக்காகப்பா மருந்து சாப்பிட்ற, எதுக்காக நீ ஆசைப்படுற, மலச்சிக்கல் போகணும்னு நினைக்கிற அப்படின்னு மலச்சிக்கல் எனக்கு இருக்கக்கூடாது, மலச்சிக்கல் வரக்கூடாது, மலச்சிக்கல் குணமாகணும்னு நினைக்கிற, அது மட்டுமே உன் நினப்பு கிடையாது, நினப்பாக இருக்கக்கூடாது. மலம் வந்து ரெண்டு வேளை கழியுது இல்லை, காலையில் ஒரு வாட்டி மாலையில் ஒரு வாட்டி, அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கழியுது பாருங்கள், அது மிகப்பெரிய இன்பம். அந்த இன்பத்தை நான் பெற வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீ அதுக்கு சிகிச்சை எடுக்கணும். வெறும் சும்மா மலச்சிக்கல் இல்லை இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு எடுக்காத. மலம் ரெண்டு வாட்டி கழியுது பாருங்கள், தாராளமாக முழுமையாக உள்ள கழிவுகள் எல்லாம் முழுமையாக வெளியேறுது பாருங்கள், எந்த வித சிரமமும் இல்லாமல். அது ஒரு மிகப்பெரிய இன்பம். அந்த சந்தோஷத்தை நான் அடையணும், அந்த இன்பம் எனக்கு கிடைக்கணும், அதுக்காக தான் நான் மருந்து சாப்பிட்றேன் அப்படின்னு நினைக்கணும். அப்படி நினச்சி அதை வந்து குணப்படுத்த பார்க்கணும் மலச்சிக்கலை.